ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் பஞ்சமி பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்து கொண்டு இருக்கிறது. அதே மாதிரி பஞ்சமிக்கு வரக்கூடிய எல்லோருக்கும் நினைத்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேய்பிறை பஞ்சமி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 18/1/2025 சனிக்கிழமை காலை 6:58 பஞ்சமி ஆரம்பிச்சு 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:37 பஞ்சமி முடியுது. அதாவது சனிக்கிழமை 18ஆம் தேதி தை 5ஆம் தேதி சனிக்கிழமை தான் பஞ்சமி. நம்முடைய Thenmuga Varahi திருக்கோயிலில் மாலை 5 மணிக்கு ஹோமமும் சிறப்பு அபிஷேகங்களும் அன்னதானமும் நடைபெறுகிறது. நீங்கள் எந்த ஊர் எந்த நாட்டில் எங்கே இருந்தாலும் ஆன்லைன் மூலமாகவே பஞ்சமி பூஜையில் கலந்துக்கலாம். உங்கள் பேரில் அர்ச்சனை செய்யலாம். அதே போல் அன்னதானத்திற்கும் உங்களால் முடிந்த உதவிகள் செய்யலாம். இந்த உலகத்திலே ரொம்ப புண்ணியமானது அன்னதானத்திற்கு உதவுவது. அதனால் அன்னதானத்துக்கு உதவி பண்ணுங்கள். அப்படி ஏதாவது நீங்கள் உதவி பண்ணணும், கோவில் பூஜையில் கலந்துக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.